காவல்துறை இந்த வழக்கை சரியா கையாளவில்லை. அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். செங்கல்பட்டு நீதிமன்ற நீதிபதிக்கும் அந்த குழந்தை இறந்ததன் மேல பரிதாபமும் கவலையும் வருத்தமும் உறுதியா இருந்திருக்கும். தண்டனை கொடுத்தவங்களுக்கு அந்த தண்டனையை உறுதி செய்தாங்க பார்த்தீங்களா உயர் நீதிமன்றத்துல. அந்த இரண்டு நீதிபதியில ஒரு பெண் நீதிபதி இருக்கு, ஆண் நீதிபதி யாரா இருந்தாலும் மனதை உருக்கி தான் அவங்க கவலையோட தான் அந்த குழந்தையை அதை ஈடு செய்ய முடியாது அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போது அரசு மூணு லட்ச ரூபா கொடுத்தாலும் அரசும் வேதனைப்பட்டு தான் கொடுத்துருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இவனை விடுதலை செய்திருக்குன்னா மட்டும் அந்த குழந்தை இறந்ததுல அவங்களுக்கு கவலை இல்லை, இவங்க தாயார் ஒரு மனித உயிர் போயிருக்குன்னு கவலை இல்லைன்னா அவங்களுக்கும் அளவுக்கு அதிகமான வருத்தங்கள் இருந்திருக்கும். ஆனா சட்டம் என்ன பண்ணுது, அது தனி மனிதர் வருத்தப்படுவாங்க. சட்டத்துல இந்த இடம் இருக்கு, அந்த இடத்துல
ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறை தான்.
அவங்களுக்கே பிடிக்க பிடிக்காம இருக்கலாம், இவனை பிடிக்காம இருக்கலாம், இவனை பிடிக்காம இருக்கலாம், இவனுக்கெல்லாம் இவன் ப இவன் பண்ணியிருப்பானான்னு கூட இருக்கலாம். பட் சட்டத்துல இதெல்லாம் இருக்கே, ஆவணங்கள் மட்டும்தானே நீதிமன்றத்துல எடுத்துக்கப்படும்.
இல்லை சார், இதா இல்லை இந்த வழக்கு இந்த